நாம என்னதான் டெக்னிக்கலாக டெவலப் ஆயிருந்தாலும் பணம் அனுப்புகிற விஷயத்துல நாம வந்து எவ்வளோ முன்னேறி இருக்குன்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து பணம் பே பண்ணணும்னா பழைய காலத்துலலாம் வந்து மணி ஆர்டர் மூலியமா அனுப்புவாங்க. அது போய் சேர்றதுக்கு ஒரு வாரமோ பத்து வாரமோ ரெண்டு வாரமோ ரொம்ப மோசமாலாம் சில சமயம் மாசக்கணக்கெல்லாம் கூட ஆகும். அந்த மாதிரிலாம் டிலே ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அறிவியல் வளர்ச்சி கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து அதுக்கப்புறம் நெட் பேங்கிங்ல அனுப்ப ஆரம்பிச்சாங்க. நெட் பேங்கிங்ல வந்து இனிஷியலாக முன்னாடிலாம் ஒரு நாள்லாம் டைம் எடுத்தது இருந்தது. அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போய் இப்போ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல போகிற மாதிரி இருக்கு. இதை தவிர யூபிஐ பேமெண்ட்லாம் டக்குன்னு ஸ்கேன் பண்ணி அனுப்புறது இது எல்லாம் வந்துடுச்சு. அதெல்லாம் மீறி cheque வந்து ஆதி காலத்துலேருந்தே இருக்கு அந்த புழக்கம். இப்போ வந்து செக்கோட பயன்பாடு குறைஞ்சிட்டா கூட சில விஷயங்களுக்கு வந்து cheque தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி cheque நாம வாங்கினா அது கிளியர் ஆகிறதுக்கு ரெண்டுலேருந்து நாலு நாள் வரைக்கும் ஆகுது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் களையறதுக்காக தான் ஒன்லி டூ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார உங்க cheque கிளியர் ஆகிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுபடி அக்டோபர் ஒன்னுலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய செக்கை வந்து நீங்க பேங்க்ல டெபாசிட் பண்ணீங்கன்னா வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார உங்க அமௌண்ட் கிளியர் ஆயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே இது cheque மூலியமா டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு சூப்பர் நியூஸா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவான தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.